தமிழகம் மிகவும் துக்கமாக கண்கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழக கட்சியின் தலைவராக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தன் மகனை இழந்த, மகளை இழந்த, தன் உறவினர்களை இழந்து தவிக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு ஒரு ஆறுதலை கொடுக்கட்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த துயரம் தாங்க முடியாத ஒரு துயரம். இந்த இழப்பிற்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்தாலும் அது அவர்களை ஆறுதல் படுத்த முடியாது. ஒரே ஒருவர் தான், கடவுள் மாத்திரம்தான் அந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்த முடியும். இந்த துயரமான நேரத்தில் ஒவ்வொரு கருத்துக்கள் ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய தரப்பிலிருந்து நான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நான் சொல்கிற ஒரே காரியம், சுமோட்டா, அதாவது தன்னார்வத்தில் வந்து இந்த வழக்கை எடுத்து இது தமிழ்நாடு அரசு காவல்துறை விசாரித்தால் இதில் உண்மை கிடைக்காது. ஆகவே மத்திய அரசு சிபிஐ விசாரிக்கும்படி உத்தரவிடும்படி கனத்துக்குரிய மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களை பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தாவாக்க கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த நேரத்தில் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பார் என்று நான் அறிகிறேன். ஏனென்றால் நேற்றைய தினம் நான் இதை கேட்ட மாத்திரத்தில் இன்று வரை, இப்பொழுது சரியாக நான்கு மணி, இப்பொழுது வரை நான் சாப்பிடவில்லை. தாங்கொன்னா துயரம், மனவேதனை, சஞ்சலம். சிறு குழந்தையை தாய் வைத்துக்கொண்டு அது கண்ணீர் மல்க பேசுகிறத எல்லாவற்றையும் நீங்கள் இதை பார்த்தீர்கள். ஒன்றே ஒன்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கு சொல்லுகிறேன், இவர் மீது இவ்வளவு ஒரு வன்மம் கொண்டு எதற்காக இப்படி ஒடுக்க வேண்டும்? இந்த சைடில் நான் போட்டிருக்கிற அந்த லெட்டர் பேட்ல கொடுத்த மேட்டர், அதாவது விசாலமான இடத்தை கேட்டிருக்கிறார்கள், ஆனால் இவர்கள் குறுகலான இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முதல்வர் செல்வதாக இருந்தால் ரெண்டாயிரம் காவலர்களை ஆங்காங்கு நிறுத்துகிறார்கள். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு கிரவுட் வருவது என்பது ஏற்கனவே மூன்று பிரச்சாரத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ உளவுத்துறை இதை கவனம் எடுத்தில் எக்ஸ்ட்ரா, அதாவது அதிகமான காவல்துறையினரை ஈடுபடுத்தி இது சீரும் சிறப்போடு ஒழுங்கோடு நடத்த வேண்டியது காவல்துறையுடைய கடமை அல்லவா, முதலமைச்சருடைய கடமை அல்லவா? முதலமைச்சர் கையில் தானே காவல்துறை இருக்கிறது. ஒரு கட்சி வளர்ந்து வருகிறது என்றால் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அதை ஒடுக்க வேண்டும் நினைக்கும் பொழுது நிச்சயமாய் ஒன்றை நான் சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் பயப்படாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருக்கிறார். அதை மாத்திரமல்ல, உங்கள்